வணக்கம் மக்களே, மீல் மேக்கரை வச்சுட்டு ஒரு lunchboxrecipe தாங்க. குழந்தைக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணி தண்ணீர் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா சூடானதுமே மீல் மேக்கர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை ஆட் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இங்கே பாருங்கள், மீல் மேக்கர் எல்லாமே இது போல் ஆகிடுச்சு, கொஞ்சம் பெருசாகிடும். இதில் இருக்கிற தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு மீல் மேக்கரை அப்படியே வச்சிடலாம். இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வெங்காயம் வதங்கினதும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக இதை ஆட் பண்ணுறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற மசாலா வந்து ஆட் பண்ணுறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா. ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். ஸோ காரம் தகுந்த போல் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது நல்லா எண்ணெயிலே வதங்கணும். பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் நல்லா ஆயிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே நம்ம பார்த்திங்கன்னா வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கர் எடுத்து ஆட் பண்ணலாம். ஸோ தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிடலாம். சரிங்க, பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துக்கிட்ட சீரக சம்பா ரைஸ் வந்து 1 கப் அளவுக்கு நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இல்லை நார்மல் வீட்டில் இருக்கிற ரைஸும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சரி, இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை வந்து ஆட் பண்ணுங்களாம். ஆட் பண்ணி இந்த ரைஸோடு அந்த மசாலா எல்லாமே நல்லா சேரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து நான் ஆட் பண்ணுறேன். சரி, நீங்கள் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.